அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
அண்ணா, உங்களுக்கு சுகர் எத்தனை வருஷமா இருந்தது?
எனக்கு மூணு வருஷமாக இருந்துச்சு.
எவ்வளோ இருந்துச்சு சுகரு?
எனக்கு வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சி இருந்துச்சு இருந்துச்சு.
இருந்துச்சு. இவருக்கு சுகருக்கு மெடிசன் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, சுகர் நார்மல் ஆயிடுச்சு. ரெண்டு மண்டலம் மெடிசன் எடுத்திருக்காரு. ஹெச்பிஏஒன்சி ஹையாக இருந்தது. சி பெப்டல் டெஸ்ட்டில் கொஞ்சம் பாயிண்ட் ஹையாக இருந்தது. சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்ற டெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஹையாக இருந்தது. அதெல்லாம் மருந்து எடுத்த உடனே சித்த மருத்துவ ஆலோசனைப்படி வேளாங்கண்ணி வந்தோம். அப்போ மருந்து கொடுத்தேன் இல்லைங்களா?
ம் ஆமாம் சார்.
அப்போ மருந்து கொடுத்தபோது இவருக்கு நார்மல் ஆயிடுச்சு. H B A one C normal, C peptide test normal, sugar after before normal. ரொம்ப சந்தோஷமா இருந்தார். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா மருந்துகள் நிறைய எடுக்கும்போது இவருக்கு அல்சர் வந்தது. அந்த அல்சருக்காக இவர் அதோட சுகர் மருந்தோடு சேர்த்து நாலு மாதம் மருந்து எடுத்தாரு. இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்காரு.
ஆ
உங்களுக்கு எத்தனை மாசமா சுகர் இது எத்தனை மாசம் மருந்து எடுக்கிறீங்க?
இது வந்து நான் நாலு மாதமாக எடுக்கிறேன் சார்.
எடுத்துருக்கிறீங்க.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு அல்சர் வரும்போது உடம்புல என்னென்ன சிம்டம்ஸ் இருந்தது?
என் அல்சர் வரும்போது வயிறு தேக்கிக்கும். கொஞ்சோண்டு சாப்பிட்டாலும் அப்படியே வயிறு வந்து நிறைய சாப்பிட்ட மாரி உப்பிக்கும்.
ம் ஆ
செரிமானமே ஆகாது. நெஞ்சில் வந்து எதுக்களிக்கிற மாதிரி இருக்கும். குமிஞ்சு வேலை பார்க்க முடியாது.
ம்
அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சார் நான் இதனால். ஆனால் நீங்கள் மருந்து கொடுத்து ஒரு சில விதிமுறைகள்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் நான் கடைப்பிடிச்சேன். இப்போ ரொம்ப நல்லா இருக்குது சார். எனக்கு வந்து நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கீங்க. என்ன வேலை செய்றீங்க நீங்க?
நான் காலா மேஸ்திரியாக இருக்கேன்.
மேஸ்திரியா இருக்கும்போது அல்சரா இருக்கும்போது வயல் வேலை செய்ய முடிஞ்சுச்சா உங்களால?
குமிஞ்சு நுமுறப்ப குமிஞ்சு நுமுறப்ப ஓவராக புண்ணாயிடும். சாயந்தரம் வந்து இன்ஜெக்ஷன் போடணும், மாத்திரை சாப்பிட்ணும்.
ஓ
ஆனால் இது சாப்பிட்டதுனால அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, குமிஞ்சு இந்த இப்படி இப்படி குமிஞ்சு குமிஞ்சு வரி போடுற வேலை தான் அது, கஷ்டமான வேலை. அப்போ போடுறப்ப உரசி உரசி வயிறு ரொம்ப புண்ணாயிடும்.
ம்
எடுத்தோன்னே ஆஸ்பத்திரி ஓடணும், சாயந்தரம் போய் இன்ஜெக்ஷன் போட்டால் தான் சரியாக வரும்.
ம் ம்
அதேமாதிரி இருந்துச்சு. அப்புறம் நான் உங்கள்கிட்ட கேட்டு இந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணி என்னென்னதை சாப்பிடுங்க, பூசணிக்காய் ஜூஸு குடிங்க, அதெல்லாம் ஓரளவு புண்ணு ஆற்றும், சுகர் இல்லாமல் போகும் அப்படி இப்படின்னீங்க. அப்போ நான் சாப்பிட்றப்ப அந்த அல்சர் கம்ப்ளைண்ட்டே இல்லை சார்.
சுத்தமாவே இல்லை.
இல்லை, நல்லா இருக்கேன்.
இப்போ இப்போ எப்படி இருக்கீங்க?
இப்போ நல்லா இருக்கேன் சார், நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. நல்லா
உடம்பு எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு எழுபது கிலோ இருந்தேன், தொப்பை கிப்பெல்லாம் தள்ளி இருந்தேன்.
ம்
இப்போ இந்த பூசணிக்காய் ஜூஸு இது இந்த மருந்துகள்லாம் எடுக்கும் போது அப்படி சிம்மாயிட்டு உடம்பெல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன்.
<laughs> நல்லா சூப்பரா இருக்கீங்க. நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இவருக்கு கொடுத்தது என்னன்னா, இங்க பாருங்க, இது இதுதான் குங்குளி வெண்ணெய். இது பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்துகள்லையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த குங்குளி வெண்ணெயை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ரெண்டு வேளை இவருக்கு ஒரு ஒரு ஸ்பூன் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஆண்டவர் ராமபாணம். இதில் பார்த்தீங்கன்னா காலையில் நைட்டு எட்டு எட்டு சொட்டு அவருக்கு கொடுத்துட்டு வந்தது. இதோடு சேர்த்து பிரண்டை உப்பு கொடுத்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துகளை கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம். அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க அவருக்கு வெண்பூசணி ஜூஸ், திசி பூசணிக்காய் ஜூஸ் வந்து காலையில் மதியம் இல்லை நைட்டு எப்பயாவது ரெண்டு வேளை பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது எம்எல் எடுத்துக்க சொல்லுச்சு. அப்புறம் மணத்தக்காளி கீரை தொடர்ந்து இவருடைய உணவுல எடுக்க சொல்லுச்சு. சீரக சம்பா அரிசி இவர் உணவுல நம்ம எடுக்க சொன்னோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இயற்கையான பழங்கள், காய்கறிகள், திணை வகைகள், உப்பு புளி காரம் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு சாப்பிட சொல்லுச்சு. இதெல்லாம் சரியா அவர் கடைப்பிடிச்சாரு. கடைப்பிடிச்சதுனால மூணு மா மூணு வருஷமா இருந்த அல்சர் நாலே மாசத்துல சுத்தமா குணமாயிடுச்சு. இப்போ நாலாம் மாசம் மருந்து எடுத்துருக்காரு, குணமாயிடுச்சு, போதும் அப்படின்றாரு.
ஏன் அப்படின்னு சொன்னாக்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா மருந்து மாத்திரைகள் எடுக்கிறதுனாலே கூட அல்சர் வரலாம். அதே மாதிரி போதை போதை பழக்கங்கள் எடுக்க அதிகமாக எடுக்கிறதுனால பயன்படுத்துறதுனால அல்சர் வரலாம். மன அழுத்தம் அதிகமாக இருந்தாக்க அல்சர் வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க நிறைய காரமான உணவுகள் எடுக்கிறதுனால அல்சர் வரலாம். சரிங்களா? ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட் எடுக்கிறதுனால அல்சர் வரலாம். நிறைய அலைச்சல், நேர நேரத்துக்கு சாப்பிடாம இருந்தாலே அல்சர் வரலாம். அல்சர் கம்ப்ளைண்ட் உங்களுக்கு இருந்தா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாகவே உங்களுக்கு சித்த மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகள் வழங்குவாங்க. நீங்க இல்லைனாக்க சித்த மருத்துவர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்களும் சுகர் இல்லாம, இவருக்கு நிறைய சுகர் இருந்தது, சுகர் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கொலஸ்ட்ராலும் அதிகமாக இருந்தது, அந்த கொலஸ்ட்ராலும் இல்லை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க இவருக்கு அல்சர் இருந்தது, இந்த அல்சரும் இல்லை. நேரடியாக உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறாரு. நீங்க சந்தோஷமா இருக்காரு. நீங்க இப்ப எப்படி இருக்கீங்க?
இப்போ நல்லா இருக்கேன் சார், நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். எந்தமான பிரச்சனையும் இல்லை, உடம்புல எதுவுமே கிடையாது, எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா இருக்கீங்க.
விட்டா வண்டியில் கிருஷ்ணகிரியே வந்தாலும் வருவேன், அந்த மாதிரி இருக்கும்.
ரொம்ப அற்புதமான மனிதர். ஏன்னா உங்களுக்கும் இது மாதிரி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்க சுகர் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய மருந்துகள் மாத்திரைகள் எடுத்து அல்சர் கம்ப்ளைண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவருக்கு பார்த்தீங்கன்னாக்க சுகருக்கு மருந்து இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க வெவ்வேறு மருந்துகள் சாப்பிடும்போது கிட்னி வலின்னு சொன்னீங்களா,
கிட்னி இப்படி ஒன்றும் பண்ண முடியாது. பின்னாடி பேக் பெயின் இங்கே வலிக்கிறப்ப பின்னாடியும் வலிக்கும், குமிஞ்சா நுமுற முடியாது. அந்த அளவுக்கெல்லாம் பயங்கர ஓத்திரை பண்ணிச்சு.
வலியெல்லாம் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்காரு. சரிங்களா? நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்க இவருக்கு சுகர் இல்லாமல் இருந்த சுகர் இருந்துச்சு, சுகர் இல்லாமல் போயிடுச்சு. கொலஸ்ட்ரால் இருந்துச்சு, கொலஸ்ட்ரால் இல்லாமல் போச்சு. அல்சர் இருந்துச்சு, அல்சரும் இல்லாமல் போச்சு. நிறைய பிரச்சனைகள் இருந்தது. இன்னைக்கு மனுஷன் ரொம்ப நல்லா இருக்காரு. நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. கண்டிப்பாகவே உங்களுக்கு சித்த மருத்துவர் ஆலோசனைப்படி சித்த மருத்துவர் உங்களுக்கு பேசுவார். இல்லைன்னா நேரில் வந்து பாருங்க. கண்டிப்பாகவே நீங்களும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமா இருங்க. அனைத்து மருத்துவ ஆலோசனையும் கடைப்பிடிங்க. சரிங்களா? இவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அல்சர் இருக்கும்போது எண்டோஸ்கோப் நிறைய போட்டு பார்த்துருக்காரு. அந்த எண்டோஸ்கோப் ரிப்போர்ட் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காரு. சரிங்களா? நீங்க மருத்துவ ஆலோசனை படி பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவம் நீங்க பயன்படுத்தலாம். நோய் நொடியெல்லாம் ஆரோக்கியமா வாழுங்க. சரி நண்பர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.